வாங்க வணக்கம். இன்றைக்கி சாஃப்டான நெய் மைசூர்பாக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு கடலை மாவை எடுத்து ஜெலிச்சு வச்சுக்கிட்டு அதே கப்பால் ஒன்றரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. அதே கப்பால் ஒன்றரை கப்பு நெய், அப்படி இல்லைன்னா பாதி அளவுக்கு நெய், பாதி அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெய், இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஜெலிச்ச கடலை மாவில் பாதி அளவுக்கு நெய் விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு வாணலில் ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொதித்து சர்க்கரை கரைஞ்சி வந்த பிறகு இந்த கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கலக்குங்க. இப்போ பாதி நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சிம்மில் அடுப்பில் வச்சு சூடு ஏற்றிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து இது கொதிக்கும் போது அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து சேர்த்து கலக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் நல்லா கலர் மாறி திக்கான பிறகு நெய் தடவுன ட்ரேயில் இதை சேர்த்து அரை மணி நேரம் ஆற விட்டு கட் பண்ணி எடுத்திங்கன்னா சாஃப்டான நெய் மைசூர்பாக் ரெடி. நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.